Madurai, December 20 ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பு திருச்சபை இறைமக்கள் மாமன்றம் நடத்தும் கிறிஸ்து பிறப்பு விழா மற்றும் சமூக நல்லிணக்க விழா மதுரை கரிசல்குளத்தில் நடைபெற்றது. ஆதிகிறிஸ்தவர் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் ச. செபாஸ்டின் சூசை ராஜ் தலைமை ஏற்று 100க்கும் மேற்பட்டோருக்கு புத்தாடைகள் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். விழாவில் ஜஸ்டின் முன்னிலை வகித்தார். கவிதா வரவேற்புரை ஆற்றினார். தமிழ்நாடு பெண்கள் சங்க மாநிலச் செயலாளர் பிடோட் நிவேதா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசினார். இதில் பவுல், குணா, மங்கலம் அமுதா, ஸ்டாலின் உள்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விழாவின் முடிவில் ஸ்டாலின், ஜஸ்டின் ஆகியோர் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்தனர்.
Okay, thanks sir.
வாங்க, இந்த ஜார்ஜ் போயிட்டு வாங்க.
இல்லை இல்லை, அவரை மறைச்சிட்டு நிற்கிறீங்க பாருங்க. ஆ, அப்படி வாங்க, அப்படி வாங்க.
ஆமாம். ஓகே.
நான் நின்றுக்கிறீங்க.
வா, ஓகே சார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சா. செபாஸ்டியன் சுசேராஜ். நான் தலைவர் ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பு மற்றும் இறைமக்கள் மாமன்றத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், அனைத்து திருச்சபைகள் கூட்டமைப்பினுடைய தலைவர். இன்று எங்களுடைய ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பின் சார்பாகவும் இறைமக்கள் மாமன்றத்தின் சார்பாகவும் கிறிஸ்து பிறப்பு விழா மற்றும் சமூக நல்லிணக்க விழாவாக கொண்டாடப்பட்டு இன்று அதனுடைய முக்கிய சாராம்சமாக கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், இனிப்பு, சேலை, வேஷ்டி, பேண்ட் ஷர்ட் இந்த மாதிரியான ஐட்டங்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. கிறிஸ்து பிறப்பு முக்கியமான நோக்கம் என்ன என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெளிவாக மக்களுக்கு எடுத்து சொல்லப்பட்டது. திருச்சபையிலே இன்று கத்தோலிக்க திருச்சபையாக இருந்தாலும் சரி, சிஎஸ்ஐ திருச்சபையாக இருந்தாலும் சரி, அனைத்து திருச்சபையிலும் இறை மக்களுடைய பணங்கள் சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை முதலிலே தடுத்து கேட்டது நாங்க தான், எங்களுடைய அமைப்பு தான் முதல்ல தடுத்து கேட்டு இப்ப ஒரு வழக்கு ஒண்ணுக்காக ஏற்பாடு செய்திருக்கின்றோம். கத்தோலிக்க திருச்சபையிலே இயங்கக்கூடிய MMSS என்று சொல்லக்கூடிய பல்நோக்கு சமூக சேவா சங்கத்திலே பல முறைகேடுகள், அதாவது திருச்சபையினுடைய சொத்துக்கள் ஒண்ணுக்கு பாதியாக விற்கப்பட்டு என்ன அவசரமோ என்ன கால கதியோ அவங்களுக்கு தெரியல. பட் அவங்க எல்லாத்தையுமே ஒண்ணுக்கு பாதியா வித்து அதை கணக்குல வந்து 2 கோடி ரூபா, 1 கோடி ரூபான்னு கணக்கு காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து இறை மக்கள் காசு, மக்களோட காசு, திருச்சபையில இருக்கிறவங்க காசு. இந்த காசெல்லாம் வந்து திருச்சபைகள் கொள்ளையடிக்கும் பொழுது ஏழைகளா இருக்கின்ற திருச்சபை மக்கள் வந்து ஏழைகளாகவே இருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு கிறிஸ்து பிறப்பு விழாவினுடைய முக்கிய எதிர்ப்பாக இன்று சொல்லப்பட்டது. கிறிஸ்து பிறப்பு விழா எங்களுக்கு ஒரு மகிழ்வை தந்தாலும் திருச்சபையினுடைய மக்கள் வந்து இன்னும் ஏழைகளாவே இருக்கிறாங்க. அவங்க இன்னும் வந்து மேல வரல, அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் ஒண்ணுக்கு பாதியா விற்கப்படுதுன்னு சொல்லிட்டு அதை கண்டனமா இந்த நேரத்துல கிறிஸ்து பிறப்பு விழா அன்னைக்கு கண்டனமா பதிவு செய்து இந்த விழாவுக்கு வந்திருந்த எங்களுடைய அனைத்து மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் அனைத்து தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அனைத்து மத தலைவர்களுக்கும் அனைத்து இயக்கத்தினுடைய தலைவர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் எங்களுடைய கிறிஸ்து பிறப்பு விழாவினுடைய கிறிஸ்து பிறப்பு விழா மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். என்னுடைய பெயர் சார் செபாஸ்டியன் சூசைராஜ், தலைவர் ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பு, மாநில ஒருங்கிணைப்பாளர், தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்க கட்சி.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.